வெளியே வந்தோடனே அந்த ட்ரோல்ஸ் அந்த இதெல்லாம் காமிச்சாங்க. என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க, ஏன்னா நான் நைட்ல தனியா வந்து அச்சமில்லை அச்சமில்லைன்னு பாடிட்டு இருக்கீங்க அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. பட் நான் வந்து ஒரு லெட்டர் வச்சுட்டு தான் பாடிட்டு இருப்பேன்.
ஆமா.
அது வந்து ஏவியில கூட காமிச்சிருப்பாங்க, கடைசி ஏவியில கூட காமிச்சிருப்பாங்க. இதுக்கு மெயினான ரீசன் என்னன்னா, என்னோட திருமண நாள் வந்து வந்தது. அப்ப என்னோட மனைவி வந்து எனக்கு வந்து கிஃப்ட் அனுப்பிச்சு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருப்பாங்க.
ஓகே. கிஃப்ட்ஸ் அனுப்பிச்சிருந்தாங்க.
அந்த லெட்டர்ல வந்துட்டு என் புள்ள வந்து ஒரு இடத்துல அப்பா அப்படின்னு சொல்லி அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்ற அந்த வார்த்தையை வந்து போட்டிருப்பான். அதுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஆகஸ்ட் பிப்டீன்த் வந்துட்டு ஸ்கூல்ல அவருக்கு பாரதியாரா வந்துட்டு ஒரு வேஷம் ஸ்கூலே கொடுத்திருந்தது.
ஓகே.
அப்ப நான் தான் அவருக்கு வந்து அந்த அச்சமில்லை அச்சமில்லையே கத்து கொடுத்தேன், வேர்ட் பை வேர்டா கத்து கொடுத்தேன்.
ஓகே.
அப்ப அவருக்கு கத்துக் கொடுக்கும் போது அவ்வளவு அருமையா சொன்னார். சோ நம்ம கத்து கொடுத்ததே நம்மளுக்கு அவர் வந்து சொல்லணும்னு சொல்லி எழுதி அனுப்பிச்சிருக்காரு. உள்ள இருக்கும் போது டெஃபினட்டா நாமினேஷன்ல வந்துட்ட பிறகும் சரி, இந்த கேம் டாஸ்க், இந்த பொம்மலாட்டம் மாதிரி டாஸ்க்ல எல்லாம் ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆஹா, நம்ம வந்து டாப் டென் கூட வரமாட்டோம்னு நினைச்சோமே, நெருங்கிக்கிட்டே வரோமே, இது கிடைச்சிட்டா நம்மளுக்கு பெரிய விஷயமாச்சு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ன்னு.
ஓகே.
அப்ப எனக்குள்ளவே நான் என் புள்ள எனக்கு அனுப்பிச்சதை நான் சொல்லிப்பேன், அச்சமில்லை அச்சமில்லை அச்சனா. அதுக்கப்புறமும் சொல்லுவேன், அத்வைத் நான் நீ சொன்னதை படிச்சுட்டேன், போய் தூங்கு அப்படின்றதும் சொல்லுவேன். நான் என் பிள்ளைகிட்ட பேசுவேன். அது நிறைய பேருக்கு அது காமெடியா இருந்ததுன்னா அது அவங்களோட பார்வை. நிறைய பேருக்கு அது வந்து தைரியமாவும் இருந்ததுன்னா அது என்னோட எனக்கு தைரியம் கொடுத்தது இல்ல, நான் எனக்காக தான் பண்ணேன், எனக்கு அது தைரியம் கொடுத்தது.
கண்டிப்பா.
ஸோ என் புள்ள எனக்கு தைரியம் கொடுத்தான்றது நான் என்று பெருமை தான் படுவேனே தவிர்த்து அது நான் எதுவும் வாலண்டியரா என் பிள்ளைய நான் காமிக்கணும் பேசணுன்றதெல்லாம் கிடையாது. எனக்கு அது தைரியமா இருந்தது.
ஓகே.